புக்கோட தலைப்பு thirteen things mentally strong people don't do by Amy Morin. மனதளவில் திடமாக இருக்கக்கூடிய நபர்கள் செய்யாத பதிமூன்று காரியங்கள். இதனுடைய ஆசிரியர் ஏமி மோரன். ரொம்ப ரொம்ப பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இந்த புக் சொல்லித்தர்ற அஞ்சு பாயிண்ட்ஸ் இதோ உங்களுக்காக. நம்பர் ஒன், பொறாமப்படாதீங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். பொதுவாவே நம்ம பொறாமப்படும் போது நம்ம கிட்ட ஒண்ணு இல்லைங்கிற உணர்வு உண்டாகுது. நம்ம கிட்ட ஏதோ இல்லைங்கிற உணர்வு நம்ம தைரியத்தை குறைக்குதுன்னு சொல்றாரு இந்த ஆத்தர். எக்ஸாம்பிளுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. ஒரு ஊர்ல ரெண்டு பேருக்கு சண்டை வருது. அதுல ஒருத்தர் ரொம்ப பலசாலி, அவர்கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கு, போர் பயிற்சியும் இருக்கு. இன்னொருத்தருக்கு போர் பயிற்சியும் பத்தாது, ஆயுதங்களும் இல்ல. இந்த ரெண்டு பேர்ல யாரு ரொம்ப தைரியமா இருப்பாங்க? கண்டிப்பா பயிற்சியும் ஆயுதமும் இருக்கிற அந்த நபர் தான். ஏன்னா எப்போ உங்ககிட்ட ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வருதோ அப்ப தைரியம் தானாவே வந்துடுது. முதல்ல என்ன சொன்னேன்? பொறாமப்படும் போது நம்ம கிட்ட இது இல்ல அது இல்லைங்கிற உணர்வு நமக்கு உருவாகுதுன்னு. அப்போ அந்த இல்லைங்கிற உணர்வு நம்ம தைரியத்தை குறைக்குது, நம்மளை பலகீனப்படுத்துது. சோ தைரியமா இருக்கணும்னா பொறாமப்படாதீங்க. பொறாமப்படாம இருந்தாலே தைரியமா இருக்கலாம். நம்பர் டூ, கடந்த காலத்தை பத்தி அதிகம் புலம்பாதீங்க, தைரியமா இருக்கலாம். இந்த கடந்த காலத்தை பத்தி புலம்புறவங்கல்ல ரெண்டு வகை உண்டுங்க. ஒருத்தர், என்னோட கடந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு, அது மட்டும் நடக்காம இருந்தா நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்திருப்பேன், அந்த தப்பு ஏன் தான் நடந்ததோ, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஆச்சோ அப்படின்னு புலம்புவாங்க. இன்னொருத்தர், முன்னாடிலாம் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எவ்வளவு சாதிச்சிருக்கேன் தெரியுமா, ஆனா இப்பதான் ஒன்னும் முடியல அப்படின்னு தன்னோட கடந்த கால சாதனைகளை பத்தியே பேசி மறுபடி மறுபடி இப்போ தன்னால முடியலங்கிறத வலியுறுத்துவாங்க. இந்த ரெண்டுமே அவங்க மனசுல பதிய வைக்கிறது ஒன்னதான், நம்ம நிகழ்காலம் சரியா இல்ல அப்படிங்கிற எண்ணத்தை. எப்போ நிகழ்காலம் சரியா இல்லைங்கிற எண்ணம் வருதோ அப்பவே எதிர்காலத்தை பத்தி பயம் வந்துரும், அப்பவே வாழ்க்கைய பத்தி பயம் வந்துரும். இந்த பயம் எப்பவும் தைரியத்தை தராது. அதனால கடந்த காலத்தை பத்தி புலம்புறத நிறுத்துங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். நம்பர் த்ரீ, மாற்றங்களை ஏத்துக்கோங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற பல விஷயங்கள், நீங்க பழகுற மனிதர்கள், நீங்க இருக்கிற சூழ்நிலை, அப்பப்போ இருக்கிற தொழில்நுட்பம் எல்லாமே மாற்றத்துக்கு உட்படும். ஒருவேளை இந்த மாற்றத்தை ஏத்துக்க நீங்க தயாரா இல்லைன்னா, ஐயோ மாற்றம் வந்துருமேன்னு யோசிச்சீங்கன்னா பயமும் சேர்ந்து வந்துரும். அப்புறம் எங்க இருந்து தைரியமா இருக்கிறது? அதனால மாற்றங்களை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க.